வருமான வரித்துறையில கூடுதல் ஆணையராக பதவி வகித்து வந்த கேஜி அருண்ராஜ் இப்ப அவரோட வேலையை ரிசைன் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்காக தான் அவரோட வேலையவே ரிசைன் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த கேஜி அருண்ராஜ் யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணையறதுக்காக ஒரு பெரும் படையை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பெரும் படை சாதாரணமான ஆட்கள் கிடையாது, எல்லாருமே பெரிய பெரிய பிரபலங்கள். ஆனா தளபதியோட கண் அசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வருமான வரித்துறையின் கூடுதல் ஆணையராக பதவி வகித்து வந்த தமிழ்நாட்டை சேர்ந்த கேஜி அருண்ராஜ் தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்துல தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இவருக்கு கட்சியில மிகப்பெரிய ஒரு பதவி வழங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வெளியில வந்திருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாளா தளபதிக்கு அரசியல் தொடர்பான ஆலோசனைகளை இவரு தான் கொடுத்துட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நேரடியா இவரே அரசியல் களத்துல இறங்க போறாரு. இந்த கேஜி அருண்ராஜ் தமிழ்நாட்டுல வருமான வரித்துறையில இணை ஆணையரா பதவியில இருந்தாரு. கடந்த 2021 தேர்தல் காலத்துல மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தலைமை அலுவலகத்துக்கு இவர் மாற்றப்பட்டாரு. சோ அந்த அடிப்படையில இவர் தமிழ்நாட்டில இருந்து பணியிடை மாற்றம் செய்யப்பட்டாரு. மருத்துவரான இவர் UPSC தேர்வுல தேர்ச்சி பெற்று IRS அதிகாரியா இருக்காரு. சோ இப்படி படிச்ச நபர்கள் கட்சிக்குள்ள வர்றது ரொம்பவே நல்ல விஷயம். மத்த அரசியல் கட்சிகள் மாதிரி இல்லாம தமிழக வெற்றி கழகம் மூலமா நல்லா படிச்சவங்க சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இனி வரும் காலங்கள்ல வருவாங்க அப்படின்ட்டு நம்பலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.